சாதி, மதம், இனம், மொழி இவைகளையெல்லாம் கடந்து ஒன்று இருக்கிறது என்றால் அது கலை, குறிப்பாக இசை. அந்த இசையில உலகளவில் கொடிகட்டி பறந்த ஜாகிர் உசேன் அவர்கள் மறைந்தது இசை உலகத்திற்கு பேரிழப்பு. நாமும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் இந்தியாவின் மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் ஆகிய மூன்று விருதுகளையும் வாங்கியவர். அது மட்டுமல்லாமல் உலகளவில் நிறைய விருதுகளை வாங்கியவர். அவர் இன்னைக்கு மறைந்திருப்பது பேரிழப்பாக இருக்கிறது. அதே போன்று அவருடைய பத்து விரல்களும் அந்த தபேலாவில் நடனம் ஆடியதை நாம் கண்டு ரசித்திருப்போம் இல்லையா? அவருடைய பூத உடல் மறைந்தாலும் அவருடைய இசை காற்றிலே மிதந்து வந்து கண்களுக்கு வந்து இதமாக காட்சி தரும். எனவே அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகின்றேன்.